வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். வாழ்வெல்லாம் பாட்டு. விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஐயா அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு என்ன பாட்டா இருக்கும், என்ன பாட்டா இருக்கும், காதல் பாட்டா, தத்துவ பாட்டா, அல்லது ஆக்ஷன் பாட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். எம்ஜிஆர் பாட்டு அப்படின்னா என்ன? எம்ஜிஆர் பாட்டுனாலே எனர்ஜியான பாட்டு தான். அதுலேயும் எம்ஜிஆருடைய லைஃப்ல மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. நம்ம வீட்டு புள்ளடா எம்ஜிஆர் அப்படின்னு எல்லோரும் கொண்டாடுவதற்கு காரணமாக இருந்த படத்துல ஒரு படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. எம்ஜிஆரை நம்ம வீட்டு பிள்ளையாக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எங்க வீட்டு பிள்ளை திரைப்படமும் அதற்கு முக்கிய காரணம். அதை விட முக்கியமா அந்த இரண்டே முக்கால் மணி நேரம், இரண்டரை மணி நேர படத்துல ஒரு நாலரை நிமிட பாடலாக வந்த இந்த பாட்டு எம்ஜிஆரை அரசியல் வாழ்க்கைக்குள்ளாரையும் எங்கேயோ கொண்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாட்டை, எம்ஜிஆருடைய பாட்டை காப்பி அடிக்காதவங்களோ அதை உதாரணமா சொல்லாதவங்களோ யாருமே கிடையாது. எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம கூட சொல்லுவோம், நானே சொல்லுவேன், எல்லாருமே சொல்லுவோம். டிஎம்எஸ் வாய்ஸ் சொல்லவா வேணும்? அது டிஎம்எஸ் வந்து கடவுள் வந்து மக்கள் எல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக ரிலாக்ஸாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அனுப்பி வைத்த தூதுவர்களில் நிறைய பேர் இருக்காங்கனாக்கா அதில் டிஎம்எஸ் ஐயாவும் அப்படிப்பட்டவர் தான். இந்த எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் நான் ஆணையிட்டாள் அப்படிங்கிற பாட்டு வாலி அவர்கள் எழுதியிருப்பார், கவிஞர் வாலி. நான் ஆணையிட்டால் ஹை பிச்சுக்கு போயிடுவார் டிஎம்எஸ். அது நடந்து விட்டால் அப்படின்னு போவார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். எம்ஜிஆர் அப்பவே சொல்லியிருக்காரு, அறுபதுகள் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலுலயே சொல்றாரு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அதாவது ஒரு மெசஞ்சர் மாதிரி அவர் சொல்றார். எம்ஜிஆர் வந்து இந்த படத்தின் மூலமாக மக்களுக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். அப்படி ஒரு காலம் வரும் எனக்கு, நான் ஆணையிடுவதற்கு ஒரு காலம் வரும், அப்பொழுது ஏழைகள் வேதனை படமாட்டார்கள். உயிர் உள்ளவரை, என் உயிர் உள்ளவரை உங்களுக்கு ஒரு துன்பமும் இல்லை, அவங்க கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு பாருங்க. அன்னைக்கே சொல்லிட்டார். அதற்கப்புறம் பனிரெண்டு பதினைந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷத்துல தான் அரியணைக்கு வர்றார். அப்படின்னா ஒரு எம்ஜிஆர் ஒரு தீர்க்கதரிசி. எம்ஜிஆருடைய மனசை ஸ்கேன் செய்து பார்த்த கவிஞர் வாலி அதை விட பெரிய தீர்க்கதரிசி.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன். உடல் உழைப்பு வேணும். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன். அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு அந்த பாட்டுல சொல்றாரு பாருங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். வசதிக்காக, ஆசைக்காக, தேவைக்காக, வாழ்க்கைக்காக அடுத்தவனுடைய காலை பிடிக்கிறது. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். இதெல்லாம் திமுக கட்சியில எம்ஜிஆர் இருக்கும்போது பாடப்பட்டதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம இப்போ பாடுறதை கேட்டுட்டு நாம ஏதோ எம்ஜிஆர் வந்து கலைஞருக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறாருன்னு சில பேர் தப்பாலாம் புரிஞ்சுக்கிட்டே யோசிப்பாங்க. அப்படி கிடையாது. காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்த வேண்டும்ங்கிறதுக்காக திமுகவில் இருந்த எம்ஜிஆர் தன்னுடைய கொள் கட்சியினுடைய கடமைகள், கொள்கைகள் என்னவோ அதை வலியுறுத்தினார். அதைத்தான் இப்ப நீங்க பார்க்கணும். முதலாளித்துவமாக இருந்த அந்த காங்கிரஸ் பேரியக்கத்துல அன்னைக்கு நிலச்சுவான்தார்கள், ஜமீன்தார்கள்னு இருந்த விஷயத்தை, அவங்களுக்கு கூழை கும்பிடு போட்ட விஷயத்தை தான் இதுல சொல்ல வர்றாரு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பீடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். அறுபத்தி நாலு அறுபத்தி மூணுல அந்த படம் வருதுங்க. ஓ எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். இந்த கூட்டம்னு சொன்னது திமுக இல்ல. ஏன்னா அப்ப அவர் திமுக இருந்துகிட்டே அப்படி திமுக சொல்லுவாரு, அப்படி சொல்லல. அண்ணா இருக்காரு, கலைஞர் இருக்காரு, மதியழகன் இருக்காரு, நெடுஞ்செழியன் இருக்காரு, எம்ஜிஆர் இருக்காரு.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். இந்த நல்லோர் முகம்ங்கிறது தான் பேரறிஞர் அண்ணா, மதியழகன், நெடுஞ்செழியன், டாக்டர் கலைஞர் அப்படிங்கிறவங்க. அதைத்தான் தான் இதுல சொல்றாருங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் தப்பு தப்பா இதை நினைச்சுக்கிறாங்க. நான் ஆணையிட்டா அதுல சொல்றதுல இன்னொரு வரி பாருங்க. இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். என்ன வரிகள்ங்க வாலி. இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு. என்ன? ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு அப்படின்றாருல. என்ன வேற அண்ணா சொன்னதை இங்க சொல்ல வர்றார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னாருல, இங்க அதைத்தான் சொல்றாரு. ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இயேசு வந்தாங்க, காந்தி வந்தாங்க, காந்தியெல்லாம் சுட்டு விட்டாங்க, யார் சுட்டு போயிட்டாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். என்ன அவர் எம்ஜிஆர் அவர்கள், வாலி அவர்கள் சொல்றாங்க. முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். காந்தி சொன்னதெல்லாம் மறந்துட்டீங்களாடா படுபாவிகளா அப்படின்னு. அப்ப எங்க வீட்டு பிள்ளையிலேயே நம்ம வீட்டு பிள்ளையான எம்ஜிஆர் கவிஞர் வாலி அவர்களுடைய வரிகளை வைத்து டிஎம்எஸ் அவர்களுடைய வ- குரல் மூலமாக, விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் இசை மூலமாக நமக்கு ஏத்திட்டு போயிட்டார். ம்? இந்த அதான் இந்த நான் ஆணையிட்டாள் அப்படிங்கிற அந்த பாட்டு ஜெயித்ததுக்கு பின்னணியில இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. வணக்கம்.